இந்த ஜூஸ் ஒன்று எடுத்துப்போம். இப்போ என்ன இப்போ வர முடியுது? ஜூஸ் ஒன்று சொன்னாங்க. இது வந்து லெமனும் உங்களுக்கு தெரியுதா? நான் பாருங்க, இந்த இந்த மரத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக இருக்குது. இந்த மரத்தில் ஏகப்பட்ட ரியாத்தில் பெரிய டனலு அபிபக்கர் ரோடுன்னு சொல்லுவாங்க இந்த இந்த ரோடை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம எப்போதும் போல் காரில் உட்காந்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணிவிட்டு காரில் வந்து கொஞ்ச நேரம் ஓ ஓடணும். எப்போதுமே காரை வண்டி எடுக்கிறீங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸு வண்டியை ர வண்டியை ரன் பண்ணிவிட்டு சாவியை போட்டு வண்டியை ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்துங்க. அந்தமாரி இன்னொன்று என்னென்னா, டயர்லாம் ஆல் டயர்லாம் ஏர் செக் பண்ணிங்க. அப்புறம் இந்த ஈ வேற தொல்லை தாங்க முடியல. அப்புறம் வந்து ரேடியேட்டரில் தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிங்க. இதெல்லாம் மெயினாக முக்கியமான பார்க்க வேண்டியதாக இருக்கணும். நீங்கள் டிரைவராக இருந்து இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். நம்ம அப்படியே உட்காந்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கழிச்சா நம்மளோட ஓனரோட பையன் வருவார். நம்ம ஓனர் என்ன சொல்லுவார், முன்னாடியே வந்து உட்காந்துரு, நாங்கள் வரோம் வரல, முன்னாடியே வந்து உட்காந்துருவோம் அன்றைக்கி சொன்னார். அதனால சரி நம்ம அப்படியே முன்னாடி வந்து உட்கா வந்து உட்காந்துக்கிறோம், நமக்கு ஏன் அந்த பிரச்சனை அப்படின்ட்டு முன்னாடி வந்து உட்காந்துருக்கோம். ஆனால் வெயில் ஆப்போசிட் வெயில் நம்மளை போட்டு பொழந்து எடுக்குது. வண்டியை அப்படியே கொஞ்ச நேரம் ஏசி போட்டிருக்கேன், அதனால ஒன்றும் தெரியல. ஆனால் ஏசி ஆஃப் பண்ணுறேன், வெயில் அப்படியே காலம்பரையே பாருங்கள், மணி ஆறரை ஏழு தான் ஆகுது, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. தெரியுது உங்களுக்கு? என் மேலே அடிக்குது, நல்லா தெரியுது உங்களுக்கு, பார்த்துருப்பீங்க. சரி வாங்க, உங்களுக்கு வந்து பேரிச்சம்பழம் கிட்ட எங்கள் எங்கள் ஓனர் வீட்டில் உள்ள பேரிச்சம்பழம் டேட்ஸு அதை வந்து உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன், வாங்க பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கழிச்சு தான் நம்மளோட ஓனரோட பையன் வந்தார், குட்டி பையன். நம்ம அப்படியே கடைக்கு போயிட்டு இட்லி வாங்கிட்டு வந்தாச்சு. இட்லி அப்புறம் இட்லி மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இன்னொரு காமிக்கிறேன் பாருங்க, இருங்க. இது வந்து நம்ம நேற்று நம்ம ஓனர் கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு மாதிரியான பிஸ்கெட்டு. எப்படின்னா பிஸ்கெட்டு மே வெளியில் உள்ளே வந்து க்ரீம் இருக்கும். க்ரீம்னா அது எப்படின்னா டேட்ஸ் க்ரீமு, பேரிச்சம்பழத்தை அப்படியே ஒரு மாதிரியா பேஸ்ட் மாதிரி பண்ணி இது உள்ளே வச்சுருப்பாங்க. ரொம்ப இல்லை, அப்படி ரொம்ப இனிப்பாக இருக்குது. வேற என்ன ரொம்ப இதாக சொல்ல முடியாது, ரொம்ப இனிப்பாக இருக்குது. இனிப்பாக ரொம்ப இனிப்பாக நான் சாப்பிட மாட்டேன், அப்படியே வச்சுருக்கேன். பார்ப்போம், யாராச்சும் இருந்தால் பக்கத்தில் யாராச்சும் இருந்தால் நம்ம அப்படியே கொடுத்துருவோம். வாங்க சாப்பிட்லாம். டீ வாங்கிட்டு வந்துட்டேன், ஏன்னா டீ ரூமில் போடல, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு லைட்டாக சுட வச்சு அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஓகே, அடுத்து என்ன? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் உள்ள பேரிச்சம்பழத்தெல்லாம் இப்போ காமிக்க பாருங்க. காய்ச்சிருக்கு, ஆனால் வந்து காயாக தான் இருக்குது, இன்னும் செங்காய் கூட ஆகலை. அதுக்குள்ளே நிறைய கீழே வந்துருக்கு. உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில், வாங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு தெரியுதா? நான் பாருங்க, இந்த இந்த மரத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக இருக்குது. இந்த மரத்தில் ஏகப்பட்ட கொத்து இருக்குது. ஆனால் நிறையா அதுமாரி கீழே விழுவுதுப்பா, நிறைய வேஸ்ட் ஆகுது. இந்த பாருங்க, பச்சை பச்சையாக தெரியுதா? நிறைய வேஸ்ட் ஆகுது. எப்போ காய்க்குன்னு தெரியல, அது எந்த டேஸ்ட்டில் இருக்குன்னு தெரியல. இந்த இதில் தான் காய்க்காது. அதுமாதிரி சின்னதாக ஒன்று இருக்கும், அதுலேயும் இல்லை. இந்த பாருங்க, நம்ம ரொம்ப கிட்டே கிட்டதான் இருக்குது. அழகாக கையில் நின்று இப்படி பிச்சுக்கலாம் போலக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெரிய காயா இல்லை சின்ன காயா என்னன்னு தெரியல, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் பழைய வீட்டு ஓனர் வீட்டில் செம்மையாக இருக்கும். அது ஒரு மாதிரியா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓவல் ஷேப்பில் நீட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க, அழகாக இருக்குல்ல? இதை பாருங்க, எல்லாமே வந்து இந்த இந்த மாதிரி கயிறு போட்டு கட்டியிருக்காங்க. எதுக்கு என்னன்னு தெரியல. ஒரு வேளை தொங்குமா இல்லை ஈஸியாக பறிக்கிறதுக்காக இது மாதிரி பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்த வேலை எல்லாமே வந்து பங்களாதேஷ்காரங்க தான் பண்ணுவாங்க. இந்த தோட்டத்து வேலை, இந்த வேலையெல்லாம் பங்களாதேஷ், இந்த பாகிஸ்தானி தான் பண்ணுவாங்க. அதை பாருங்க, அந்த சைடு பாருங்க, தெரியுது உங்களுக்கு? இந்த சைடு இன்னும் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கு பாருங்க. அதான் ஃபஸ்ட்டு மரத்தில் தான் காய்கறி அதிகமாக இருக்குது. இதோ அந்த ஃபஸ்ட்டு மொதல் மரத்துலலாம் காய்கறி இருக்குது, இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இல்லை வெயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் பட பட கொஞ்சம் நிறைய கீழே உழுவுது, காஞ்சி போய் ஒரு மாதிரியே கீழே உழுவுது. பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? குட்டி குட்டியாக தெரியுதா? அது இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இது ஒரு மாதிரி செங்காவை பழுத்தோடனே குருவிகள்லாம் நிறையா வந்து பாதி பா பிச்சு போட்டுரும் கீழே. இது வேற இருக்குது. இதுதான் நமக்கு பேரிச்சம்பழம் எடுத்துக்க சொன்னால் எடுத்துப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம எடுக்க வேணாம். ஓகேவா? எல்லா மரத்தையும் இங்கே வச்சிருக்கு. ஒரு மரத்தை தவிர பாக்கி எல்லா மரத்தையும் வச்சிருக்கு. இதுலேயும் காமிக்கல, என்னன்னு தெரியல. இந்த இந்த மரத்துலையும் காய்க்கல. ஏன் இது என்ன ஆண் மரமா என்னன்னு தெரியல, இதுலேயும் காய்க்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துருந்தோம். நம்மளோட முதலாளி அம்மாவுக்கு வந்து கையில் வந்து இன்னும் அடிபட்டிருக்கா இல்லை புண்ணான்னு தெரில. அதில் வந்து க்ளவ் க்ளவுஸ் வாங்கிட்டு சொல்லிட்டாங்க நம்ம ஓனர். இப்போ அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு பெரிய ஒரு டனல் ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க, பெரிய டனல். அந்த வழியாக தான் நம்ம போகிறோம். வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம முதலாளி வந்து நம்ம முதலாளி அம்மாவுக்கு க்ளவுஸ் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அவங்க உடம்பு சரியில்லை, க்ளவுஸ் வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம போகிற டனல் தான் ரியாத்தில் பெரிய டனலு, அபிபக்கர் ரோடுன்னு சொல்லுவாங்க இந்த இந்த ரோடை. உங்களுக்கு எப்படி கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. இந்த இருக்குது பாருங்க, இப்போ வந்துட்டு பாருங்க, இதான் பெரிய டனல். உள்ள இதுல ரியாத்துல இதான் பெரிய டனலு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி தான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும் தாண்டி தான். பட் என்னன்னு தெரியல, கேமரா கொஞ்சம் கிளா கிராஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி பாருங்க, ரோடும் அப்படி தான் போகுது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஏன் பெரிய டனல். நம்ம இப்போ இங்கே வந்து ஸ்பீடு வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடு, சரியா? தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடு.
அதில் வந்து நம்ம லாஸ்ட் ட்ராக்ல போயிட்டு இருக்கோம். துபராரில் ரைட் சைடு இதெல்லாம் போகவே கூடாது, ரூல்ஸ் படி போகக்கூடாது. ஏன்னா ஏதாச்சும் வண்டி பிரேக் டவுன் ஆச்சுன்னா அந்த சைடு தான் நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சைடு போகக்கூடாது, ரூல்ஸ் இல்லை. இருந்தாலும் போகிற போ போயிட்டு தான் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ பெரிய டனல் பார்த்தீங்களா? இதோ போட்டிருக்கு பாருங்க, ரைட் சைடில் தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடு இதோ போட்டிருக்கு பாருங்க. இதுதான். இது வந்து இப்போ லாஸ்ட் இயர் தான் திறந்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஊரில் இல்லை, அதனால இந்த ரோடுக்கு வரல. எப்போ திறந்தாங்கன்னு ஞாபகம் இல்லை. லாஸ்ட் இயர் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் திறந்தாங்களான்ட்டு டவுட்டாக இருக்குது. யாராச்சும் அப்படி ரியாத்தில் இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து ஜூன் ஜூ ஜூனில் தான் இப்போ போயிட்டேன் நான் ஊருக்கு. ஜூன் அஞ்சுலேயே போயிட்டேன். அதனால் இது எப்போ திறந்தாங்க என்னன்னு தெரியல. ஆனால் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்து காட்டணும் எடுத்து காட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். பட் ஆனால் என்னால் முடியலை. நம்ம கிளாஸில் கொஞ்சம் டஸ்ட் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரியா அந்த ரெயின் ட்ராப் ட்ராப்லாம் இருக்குது பாருங்க, ரெயின் ட்ராப்லாம் இருக்குது பாருங்க, மாதிரியா மழை துளி மாரி இருக்குல்ல, அதனால கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் மன்னிச்சிங்க, சரியா? எப்படி இருக்குது பாருங்க, தெரியுதா? இன்னும் டனல் முடியல. எனக்கு தெரிஞ்சு அதான் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கெஸ் பண்ண முடியல என்னால். அது என்னான்ட்டு நெட்டில் பார்த்துட்டு என்னான்ட்டு சர்ச் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ பெரிய டனலை பாருங்க. இதை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா என்னமோ வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா இங்கே ஒரு பார்க் ஒன்று வருதுங்க. இங்கே ஒரு பார்க் மாரி என்னமோ வருதுன்ட்டு அது அட்வர்டைஸ்மெண்ட்டு அந்த போர்டெல்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே பெரிய பெரிய பார்க்கு வருது அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இதை பாருங்க, முடியுதா? இது அபிபக்கர் ரோடு, அபி ரோ அபிபக்கர் ரோட்டில் போயிட்டுருக்கோம் நம்ம இப்போ. இதுலேருந்து எக்ஸிட் எக்ஸிட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடியுது நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அங்கே போயிட்டு வந்தோம்ல, அந்த டனலுக்கு போயிட்டு வந்தோம்ல, அதுக்கப்புறம் உடனே டியூட்டி வந்துட்டு நமக்கு. அப்படியே நம்ம பக்கத்தில் உள்ள மார்க்கெட்டுக்கு போகிறோம். இப்போ இப்போ போகிற மார்க்கெட் வந்து அது வந்து கத்தாஃப்னு சொல்லுவாங்க, கத்தாஃப்ன்ட்டு சொல்லுவாங்க. கொஞ்சம் மினி மார்க்கெட்டை விட்டு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் கத்தாஃபு. ஐயோ ஐயோ ஐயோ, மொபைல்லாம் ஆடுதுப்பா, ஷேக் ஆகுது உங்களுக்கு, சாரி. அந்த கத்தாஃப் மார்க்கெட் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அங்கே, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் விலை கொஞ்சம் கூட தான் இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அங்கே தான் நம்ம போகிறோம். மேலே மெட்ரோ போயிட்டுருக்கு. அங்கே போயிட்டு வாங்கிட்டு சொல்லுங்க. கரெக்டாக ஸ்கூல் கிளம்புற நேரத்தில் கரெக்டாக வேலை வச்சுட்டுங்க. என்ன பண்ணுறது, குளிக்கலான்ட்டு போனோம். இங்கே சரியான வெயிலுப்பா, நாற்பது டிகிரிக்கு மேலே அடிச்சிக்கிட்டு இருக்கு வெயில். இங்கே ஒன்றும் பண்ண முடியல. போக போக காலத்துலலாம் என்ன என்ன ஆகுதுன்னு தெரியல.
இதே ரோடு தான் வந்து ஹோட்டல் போகிற ரோடு. இந்த ரோட்டில் போயிட்டு அப்படியே யூட்டன் அடிக்கணும். பில்டிங்லாம் பார்த்தீங்களா, இங்கே ஒரே கலராக இருக்குது, தெரியுதா? அது யாருக்காச்சும் என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? ஒரே கலராக இருக்குது பாருங்க, ஒரு மாதிரி அந்த சாண்டு கலராகவே இருக்கும். எதனால் அப்படின்னா இங்கே வந்து அதிகமாக பு புழுதி காற்று அதிகமாக இருக்கும் இந்த ஊரில். சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் புழுதி காற்று, சவுதி அரேபியா மட்டும் இல்லை, கல்ஃப் கண்ட்ரி அந்த அந்த சாண்டு உள்ள இடத்த எல்லாமே வந்து புழுதி காற்று அதிகமாக இருக்கும், தெரியுதா உங்களுக்கு? அதனால தான் இந்த பில்டிங் எல்லாமே வந்து ஒரே கலராக வச்சுருப்பாங்க, சேம் அந்த மண்ணு கலர். ஏன்னா அந்த மண்ணு காற்று அடித்தாலோ இல்லை மழை பெஞ்சாலோ ஒன்றும் தெரியாது அந்த பில்டிங்கு. இல்லைன்னா கலர் பெயிண்ட்டு, இல்லைன்னா கலரு கலர் கலர் ஒயிட் இப்படிலாம் வச்சுருந்தா ரொம்ப அழுக்காகும். அவங்க அதிகமாக வந்து அதுக்கு வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணுற மாரி இருக்கும். அதனால இங்கே எல்லாமே ஒரே கலரு மண் கலர் வச்சுருப்பாங்க. நம்ம ஊர்லேருந்து வரோம்ல, புதுசாக ஹவுஸ் டிரைவர்லாம் வராங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். என்னடா அது பில்டிங்லாம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது, நம்ம எந்த வீட்டுக்கு போனோம், எந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், எந்த இடம்னு தெரியாது. அதேமாரி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சிங்க, கடை நேம் நோட் பண்ணி வச்சிங்க, எந்த ஷாப்புக்கு போகிறீங்கன்னு நோட் பண்ணி வச்சிங்க. அந்த பில்டிங் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் வந்து சைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேற ஒரு மாடலில் இருக்கும், சரியா? அந்த மாரி நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் போகிற இடத்துல இது உங்களோட கரண்ட் லொக்கேஷனை என்ன பண்ணுங்க, உங்களோட உங்கள் ஒரு நம்பர் ஒரு நம்பர் வச்சுருந்தீங்கன்னா ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்கள் வீட்லேயே ஏதாச்சும் அனுப்பிச்சி விட்டு அனுப்பி வச்சிங்க, சேவ் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே இன்னொரு நம்பருக்கு வாட்ஸ்அப்பை அதை வந்து அனுப்பிச்சி விட்டு சேவ் பண்ணி வச்சிங்க. அனுப்பிச்சி விட்டுட்டு இந்த கடை இதான் அப்படின்ட்டு பேரை போட்டுங்க. இது வந்து ரைட் சைடில் இருக்கிறது பார்க்கு. வெள்ளிக்கிழமை இந்த இந்த இடத்துல வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் நான் காமிட்டி கா காட்டியிருப்பேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அந்த பேரிச்சம்பழம் ஃப்ரீ டேட்ஸு சாப்பிடுவோம்ல, அந்த ஃப்ரீ டேட்ஸு ஷாப்புக்கு தான் போகிறோம். பாருங்க வெயில பாருங்க, ஐயோ மண்டலம் பொழக்குதுப்பா வெயில். என்னங்க வேலூரில் வெயில், சென்னையில் வெயில், இங்கே பாருங்க வெயில் எப்படி தம்மா இருக்குங்க. என் மொபைல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே வச்சுட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், டெம்பரேச்சர் அதிகமாகி ஒர்க்காகவே ஆகாது. இதே மாதிரி தாட்டி நிறைய வாட்டி நடந்துட்டு இருக்கு எனக்கு. மொபைல் டெம்பரேச்சர் அதிகமாகி இதோ இருக்குங்க, இருங்க உள்ளே போயிட்டு பேசுகிறோம். இதோ இருக்குது அந்த ஷாப்பு, ரைட் சைடில் இருக்கு பாருங்க. இந்த ஷாப் தான். இங்கே ஒரு பார்க்கிங் போட்டுட்டு இதோ இருக்கு பாருங்க, இதான் கிரீன் கலர் போர்டு போட்டிருக்குமே, இதுதான் அது. ஒரு பார்க்கிங் போட்டு நம்ம உள்ளே போவாங்க. இதோ இருக்கு பாருங்க இந்த மார்க்கெட்டும் அது. முதல்ல இந்த ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்த ட்ராலி, சின்ன ட்ராலி மாதிரி ஹேண்டு பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்று எடுத்துப்போம். இங்கே பெரிய ட்ராலிலாம் இருக்காது, ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் இருக்கும் இங்கே. வாங்க என்னென்ன எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஜூஸு ரெடி பண்ணுறது, இவங்க தான் ப்ரீ பண்ணி ஒருத்தர் இருப்பார், அவரே ரெடி பண்ணுறது இது. நேற்று இவரு கூட கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு, வேற ஒன்றும் கிடையாது. இங்கே நிற்கிறோம் நம்ம இது வாங்கிறதுக்கு, அவர் நம்மளை வந்து சீக்கிரம் நம்மளை கடையை விட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு போகணும் அப்படின்ட்டு பரபரப்பரங்கிறாரு. என்ன இது பண்ணுறதுனே தெரியல. இது கொஞ்சம் சத்தம் போட்டு விட்டேன். என்ன பிரதர் உங்களுக்கு ப்ராப்ளம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன்.
இதில் வந்து நாலு பீஸ் எடுக்கணும். இது என்ன தண்ணின்னே தெரியலப்பா. எங்கேப்பா அந்த வாட்ரு? ஆ, அந்த இருக்கு பாருங்க. இந்த வாட்ரு என்ன வாட்டருனே தெரியல. இது ஒரு மாதிரியா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேடம் தான் இதை தான் எடுத்துட சொன்னாங்க. இதில் பெரிய பீஸா இல்லை சின்ன பீஸா நாலா என்னன்னு தெரியல. சின்ன பீஸாக இருக்கும். என்ன வாட்டர்னே தெரியல. ஆனால் இந்த தண்ணி குடிக்கிறாங்க டெய்லியும். இது எவ்வளோன்னு தெரியல. யாராச்சும் சவுதி அரேபியா பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஃப்ரீ ஏரியான்னு போட்டிருக்கு, என்னன்னு தெரியல. ஓகே, அடுத்து என்ன அடுத்தாங்கன்னா, ஐயோ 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 ரொம்ப இதாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த ஸ்ட்ராபெரி ஒன்று கேட்டிருந்தாங்க. இந்த பெர்ரிஸு, ப்ளூபெர்ரிஸா இது ஒன்று கேட்டிருந்தாங்க. ப்ளூபெர்ரி தானே? பிளாக்பெர்ரிஸா? ப்ளூபெர்ரியா பிளாக்பெர்ரியா? ஆஹா, அந்த இது இல்லை உங்களுக்கு. ம் ஸ்ட்ராபெரி ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸ்ட்ராபெரியில் நார்மல் பீஸா மீடியம் பீஸா தான் இருக்குது. என்ன ரேட்டுன்னு தெரியல. ரேட்டு வந்து இருபது ரூபாயா? இருபது ரியால் போலுக்கு. இது பன்னெண்டு ரியாலு. இது என்னன்னு தெரியுது உங்களுக்கு? மஷ்ரூம், மஷ்ரூமில் ரெண்டு வகை. இது ஒன்று ஒரு மாதிரி பிளாக்காக இருக்குது, இது ஒயிட்டாக இருக்குது. அப்போ வாங்க அடுத்து குக்கும்பர் கேட்டிருந்தாங்க. குக்கும்பரு குக்கும்பர் எங்கே நம்ம தனியாக எடுக்கிறோம். வாங்க குக்கும்பர் எடுத்து எடுப்போம். அடுத்து இங்கே இந்த ஜூஸ் ஒன்று சொன்னாங்க. இந்த ஜூஸ் ஒன்று எடுத்துப்போம். இப்போ என்ன இப்போ வர முடியுது? இந்த ஜூஸ் ஒன்று சொன்னாங்க. இது வந்து லெமனும் ஃப்ரூட்டு மிக்சடு ஃப்ரூட்டும் போட்டிருக்கு, அதிகமாக கலந்துருக்கு. ஓகே, இது எடுத்துப்போம். அடுத்த பைனாப்பிள் வேணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். சாயந்தரம் என்ன வேலை வருது என்னன்னு தெரியல. சாயந்தரம் வேறு லைவ் போகணுமா நம்ம? சாயந்தரம் என்ன ஒர்க்கு என்ன ஏது என்னன்னு தெரியல, ஒன்றும் புரியல. ஓகேவா, சாயந்தரம் வேலையை பார்ப்போம். ஓகே, ஸ்கூல் முடிச்சு நல்லபடியாக வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க நம்ம வீடியோ. ஓகே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஒன்றும் ஒர்க்கு வரல நமக்கு. அப்படியே ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டோமா, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம் படுத்துட்டு. அதுக்கப்புறம் எதுவும் வரல. அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சரி அப்படியே இருப்போம். அப்படியே டியூட்டி வந்தால் நம்ம அப்படியே போய்டுவோம். அப்படியே இருந்தால் ஆனால் டியூட்டி ஒன்றும் வரல, அவ்வளோதான் இன்றைக்கி ஃபினிஷ் டியூட்டி. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் வந்து யாருமே லைக் போட மாட்டேங்க. கமெண்ட் போடுங்க. ஓகேவா? அப்படியே ஆதரவு கொடுங்க உங்களோட சேனலுக்கு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இனிமேல் அப்படியே பெரிய வீடியோலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட பார்க்குறேன். சரியா? நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் நமக்கு வந்து டைமிங்னா எப்படி எந்த நேரத்தில் நம்ம வந்து லைவ் போடுறோம், அதேமாரி எந்த நேரத்தில் வீடியோ வரும், அந்த டைமிங்னா கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா இங்கே வந்து எப்படி உங்களுக்கு தெரியும், சவுதியில் உள்ளவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா டிரைவருக்குள்ள வேலை அனைவருக்கும் எல்லாம் தெரியும். ஏன்னா வந்து கரெக்டான டைமிங்கு இங்கே நம்ம போக முடியாது, கரெக்டான டயத்துக்கு சாப்பிட முடியாது. அதனால் அந்த டயத்தில் வர வராது வீடியோ, நீங்கள் எதிர்பார்க்குற டயத்தில் வராது. அதனால் நான் அப்லோட் பண்ணுவேன் டெய்லியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் நாள் ஆனோடனே கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஓகேவா? Okay friends, bye.